அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ரோமாபுரி மன்னர் ஹெர்குலஸின் வரலாறு 5வது பாகம். கடந்த 4வது பாகத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் காலூன்ற துவங்கியதிலிருந்து இன்று வரை எழுச்சியுடன் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சத்திய கருத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக இணைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த சத்திய கொள்கை நாளுக்கு நாள் இமாலய வளர்ச்சி அடைகிறது என்பதை மாற்று கூடாரத்தில் உள்ளவர்கள் கூட மறுக்க மாட்டார்கள். அடுத்த ரோமாபுரி மன்னருடைய அடுத்த ஆய்வு, இந்த கருத்தை ஏற்றவர்கள் மதம் மாறுகிறார்களா என்பதாகும். ஈமான் ஒருவரின் இதயத்தில் இடம் பிடித்து விட்டால் இரும்பு சீப்பு கொண்டு அவருடைய எலும்புக்கும் சதைக்கும் இடையில் சொருகப்பட்டாலும் அவர் தனது மார்க்கத்தை விட்டு வெளியேறவே மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பார்க்க புகாரில 3612வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த செய்தியை தான் ஹெர்குலிஸ் தமது கருத்தில் பிரதிபலிக்கின்றார். என்ன பிரதிபலிக்கின்றார்? ஏகத்துவம் வேடம் போட்ட நயவஞ்சர்களை தவிர்த்து வேறு யாரும் இந்த கொள்கையை விட்டு வெளியேறவில்லை, சுன்னத்துவல் ஜமாத்தில் இணையவில்லை. ஆனால் அதே சமயம் சுன்னத்துவல் ஜமாத் என்ற கூடாரத்திலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறி ஏகத்துவத்தில் அடியெடுத்து வைக்கிறார்கள். அவ்வாறு அடியெடுத்து வைத்தவர்கள் அசைவதில்லை, அழுத்தமாகவே இருக்கிறார்கள், நிரந்தரமாக நீடித்து நிற்கின்றார்கள். ஹெர்குலஸ் மன்னரும் அபு சுஃபியானும் இந்த ஹதீஸில் முத்தாய்ப்பாக தெரிவிப்பது இதுதான். எனது இரு பாதங்களுக்கு கீழுள்ள இந்த இடத்தையும் அவர் ஆட்சி செய்வார் என்று மன்னர் ஹெர்குலிஸ் கூறுகிறார். அவர் கூறியபடியே அவர் ஆட்சி செய்த பகுதிகள் அனைத்தும் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வந்துவிட்டன. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வெற்றி அடைவார்கள் என்ற நம்பிக்கையில் திளைத்தவனாகவே இருந்து வந்தேன் என்று அபு சுபியான் அவர்கள் கூறுகிறார்கள். மன்னருடைய கருத்து அபு சுபியானுடைய உள்ளத்திலும் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் காட்டுகிறது. இஸ்லாம் மாபெரும் சக்தியாக பரிணமிக்கும் என்று அவரும் கணிக்கிறார். அவ் இருவருடைய கணிப்பும் அப்படியே நடந்தேறி இருக்கிறது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தௌஹீத் கொள்கைதான் வசப்படுத்தி விடும் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தவ்ஹீது கொள்கை தன் வசப்படுத்தி விடும் என்று தமிழக முஸ்லிம்கள் கணித்து கொண்டிருக்கிறார்கள், கவனித்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியை பிடிக்கிறதோ இல்லையோ, ஆனால் தமிழக முஸ்லிம்களின் உள்ளங்களை தவ்ஹீத் ஆட்சி செய்ய போகின்றது என்று மக்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அரபுலக மக்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு மக்கா வெற்றி கொள்ளப்படுவதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இதை பின்வரும் ஹதீஸ் உணர்த்துகிறது. நாங்கள் மக்கள் கடந்து செல்லும் பாதையிலிருந்து ஒரு சீர்நிலையின் அருகே இருந்தோம். வாகனத்தில் பயணிப்பவர்கள் எங்களை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். நாங்கள் அவர்களிடம் மக்களுக்கு என்ன நேர்ந்தது, இந்த மனிதர் முகமதுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். அதற்கு அவர்கள், அந்த மனிதர் தம்மை அல்லாஹ் இறை தூதராக அனுப்பி வைத்திருப்பதாக, அல்லாஹ் அல்லது அல்லாஹ் அவரை இன்ன குர்ஆன் போதனைகளை கொடுத்து அனுப்பியிருப்பதாக கூறுகிறார்கள் என்று குர்ஆனில் சில வசனங்களை ஓதியும் காட்டுகிறார்கள். உடனே நான் அந்த இறை வாக்கை மனப்பாடம் செய்து கொள்வேன். அது என் நெஞ்சில் பதிக்கப்பட்டது போல ஆகிவிட்டது. அரபுகள் தங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மக்கா வெற்றியை தக்க காரணமாக தருணமாக கருதி எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் அவரை அவருடைய குலத்தாருடன் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர்களை அவர் வென்றுவிட்டார், அவர் உண்மையான இறை தூதர் தான் என்று நிரூபணமாகிவிட்டது என்று சொன்னார்கள். மக்கா வெற்றியான சம்பவம் நிகழ்ந்தவுடன் ஒவ்வொரு குலத்தாரும் விரைந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதை அறிவிப்பவர் அம்ர் பின் சலிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் 4302வது ஹதீஸாக இது இடம்பெறுது. ஆக மக்கா வெற்றியை போன்ற ஒரு நிகழ்வை தான் தமிழக முஸ்லிம்கள் எதிர்பார்க்கின்றனர். மக்கா வெற்றிக்கு நிகரான நிகழ்வு இனி எங்கும் எப்பவும் நிகழப்போவதில்லை. அதை பெறுவதற்கான போர்க்களங்கள் இங்கு இல்லை. இருப்பினும் தமிழக மக்கள் எதிர்பார்ப்பது ஒரு மக்கள் சக்தியை தான், ஜன சமுத்திரத்தை தான். மக்கள் இப்படி ஒரு மனித கடலை சந்திக்கின்ற போது அவர்களும் தங்களை இந்த ஏகத்துவத்தில் ஐக்கியப்படுத்திக் கொள்வார்கள். கண்டிப்பாக அவர்கள் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளும் நிலை வெகு சீக்கிரமாக நிகழும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடம் துவா செய்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. Thanks for வாட்சிங்.